அன்னமய கோஷம். இந்த அன்னமய கோஷத்தை நீங்கள் ஒழுங்கு செய்யணும்னா, அரிசி எங்கிருந்து வருதுன்னு கேட்டால் மூட்டையிலேருந்து வருது அப்படின்னா, பாரம்பரிய அந்த விதையை மாற்றி ஜிஎம்ஓன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு. ஏன் 95 அரிசியும் ஹைபிரிட் தான். வர அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் வச்சாலும் புழுப்பூச்சி வராது. நான் ஒவ்வொன்றையும் பேசி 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 200க்கும் மேற்பட்ட பொருள்கள், சந்தனம் எப்படி ஒரிஜினலு, குங்குமம் எப்படி ஒரிஜினலு, எல்லாத்துக்கும் பதிவு போட்டிருக்கிறேங்க. நம்ம வந்து நியூஸ் சேனல் நடத்தலை. 500 பொருளையும் கெடுத்து வச்சுக்கிட்டு அன்னமய கோஷம் எப்படி ஒழுங்காகும்? பருப்பு கூடங்க, இப்போ இருக்கிற பருப்பே ஹைபிரிடுங்க. எவனோ ஒருத்தன் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அதை விட கம்மி விலை இன்னொன்று கொடுத்து அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை, எண்ணெயை தயவு செய்து நல்ல பொருளாக மாற்றுங்கள். அன்னமய கோஷம் இதை எப்படி ஒழுங்கு பண்றதுன்னு பார்க்கலாங்க. அன்னம்னா என்ன? உணவு. உணவுன்னா ஃபுட். இந்த அன்னமய கோஷத்தை நீங்க ஒழுங்கு செய்யணும்னா ஒரு 4 கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியணும். நான் கேட்குறேன், உங்களுக்கு தெரியுமான்னு சிந்திங்க. அதாவது எந்த உணவை சாப்பிட வேண்டும், what to eat, எப்பொழுது சாப்பிட வேண்டும், வென், எப்படி சாப்பிட வேண்டும், ஹவு, எவ்வளவு சாப்பிட வேண்டும், how much. இந்த 4 கேள்விகளுக்கு உங்களுக்கு தெளிவான பதில் தெரிஞ்சா நீங்க அன்னமய கோஷத்தை ஈஸியா ஒழுங்கு செஞ்சிடலாம். முதல்ல எதை சாப்பிட வேண்டும்? ரொம்ப சிம்பிளுங்க. நல்ல பொருளை சாப்பிட வேண்டும். அப்ப நல்ல பொருள்னா என்ன, கெட்ட பொருள்னா என்னங்கிற வித்தியாசம் தெரிஞ்சாதானே நல்ல பொருள் சாப்பிட முடியும். நமக்கே தெரியும். உண்மையிலே சொல்றேங்க, இதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. 15 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். நான் சொல்லி தான் நீங்க நல்ல பொருள் கெட்ட பொருள் வித்தியாசம் தெரியணும்னு அவசியமே இல்லைங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா நாம் இன்னும் மாற்றாமல் இருக்கிறோம். நிறைய பேர் எனக்கு மெயில் அனுப்புவாங்க, சார் இந்த பொருள் நல்லதா கெட்டதா? அதை கேட்கும் பொழுது உங்களுக்கே தெரியும் அது கெட்டது அப்படின்னு. புரிந்து கொள்ளுங்கள். நல்ல பொருள் கெட்ட பொருள்னா என்னன்னா ரொம்ப சிம்பிள். எந்த உணவை நாம் சாப்பிட்டால் நமது உடம்புக்கு சக்தி கிடைக்குமோ, எந்த ஒரு துன்பமும் நிகழாதோ, எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாதோ, அது நல்ல பொருள். எந்த பொருள் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நோய் வருமோ, அதுல கெமிக்கல்ஸ், கெமிக்கல்ஸ்னா கெட்ட கெமிக்கல்ஸ், நம்ம உடம்புக்கு துரோகம் செய்கிற, டிஸ்டர்ப் பண்ற, ஜீரணமாக ரொம்ப கஷ்டப்படுற, உடம்பு ரொம்ப அதனால வருத்தப்படுற ஒரு உணவை சாப்பிட்டா கெட்டதுங்க. நல்ல உணவுக்கும் கெட்ட உணவுக்கும் வித்தியாசத்தை நான் சொல்லி கிளாஸ் எடுக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேங்க. எனக்கு அதுவே வந்து ஒரு மாதிரி இருக்கு. என்னன்னா இது கூட தெரியலையா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க. ஏங்க, நல்ல பொருள் கெட்ட பொருள் இது என்னங்க? ரொம்ப சிம்பிள். நீங்களே யோசிங்களேன், ஒன்று யோசிங்களேன். அப்போ நல்ல பொருளுக்கும் கெட்ட பொருளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு பொருள் எப்படி தயாராகிறது என்ற அறிவு இருக்க வேண்டும், புரிதல் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்துல பள்ளியில ஒரு குழந்தைகிட்ட போய் நான் கேட்குறேன், பால் எங்கிருந்து வருதுன்னு கேட்டா மளிகை கடையிலிருந்து வருது அப்படிங்கிற அந்த அறிவு இருந்தா இந்த குழந்தைக்கு எப்படி நல்லது கெட்டது புரிய வைக்கிறது? அரிசி எங்கிருந்து வருதுன்னு கேட்டால் மூட்டையிலேருந்து வருது அப்படின்னா அப்போ அப்படியே பின்னால் போகணும். அரிசி மளிகை கடையிலேருந்து வாங்குறோம், அந்த மளிகை கடைக்கு யாரு கொண்டு வந்து கொடுக்குறா? Rice mill. அந்த ரைஸ் மில்லுக்கு எங்கிருந்து வருது? விவசாயி. அந்த விவசாயி என்ன விதை போடுறாருன்னு அங்கிருந்து வரணுங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், இதே மாதிரிதான் மற்றெல்லாம் நீங்க சிந்திக்கணும். நம்ம பயன்படுத்துகிற அரிசி இருக்கு இல்லைங்களா, அரிசிக்கு ஒரு நெல் இருக்கு. பாரம்பரிய நெல் நல்லது. பாரம்பரிய அந்த விதையை மாற்றி ஜிஎம்ஓன்னு சொல்றாங்க இல்லைங்களா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, அது கெட்டது. அப்போ மாப்பிள்ளை சம்பா, மிளகு சம்பா, தங்கச்சம்பா, வாளான், இதெல்லாம் நல்லது. டீலக்ஸு இப்போ நீங்கள் பயன்படுத்துறீங்களா, பொன்னியே முதல்ல பொன்னிலேயே வந்து ஹைபிரிடுங்க. அப்போ மளிகை கடையில் இருக்கிற அரிசியில் எனக்கு தெரிஞ்சு 100ல் 90 அரிசி, ஏன் 95 அரிசியும் ஹைபிரிடு தான், கெட்டது தான். நல்ல அரிசி தேடணுங்க. அப்போது விதைகளே கெட்டதாக இருக்கு. அப்போ அங்கிருந்து நம்ம அறிவு இருக்கணும். சரி, பாரம்பரிய விதையை பயிரிட்டாச்சு, அது வளரும் பொழுது அதுக்கு போடுற உரம் இருக்கு இல்லைங்களா, அது கெமிக்கலை போட்டால் நமக்கு அந்த கெமிக்கல் நமக்கு ஆபத்து வருமா இல்லையா? அப்போ அந்த உரம் போடும் பொழுது பாரம்பரிய நல்ல உரமாக போடணும். மனித உடலுக்கு ஆபத்தில்லாத உரங்களை, இயற்கை உரங்களை போடணும். அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து இந்த பாலிஷ் பண்றாங்க இல்லைங்களா ரைஸ் மில்ல, அப்போ அதில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துட்டு பாலிஷ் பண்ணும்பொழுது சத்து குறையுது, அந்த அறிவு இருக்கணும். அடுத்தது அதை பச்சரிசி புழுங்கரிசி, புழுங்கலரிசியில வேக வைக்கிறாங்க. அப்போ எவ்வளோ ஹீட் பண்ணணும், அந்த அறிவு இருக்கணும். அதுக்கப்புறம் மாய்ச்சர் கண்ட்ரோல் பண்றாங்க, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துருவாங்க. இப்போ வர அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் வச்சாலும் புழுப்பூச்சி வராது. Moisture controlled rice. அந்த காலத்தில் பாரம்பரிய அரிசியெல்லாம் ஒரு கொஞ்ச நாள் வச்சா புழுப்பூச்சி வரும், வண்டு வரும், அதை வெயிலில் வைப்பாங்க. இப்படி அங்கிருந்து யோசிக்கணுங்க. விதைகள், உரம், வளர்க்கும் விதம், அதை பதப்படுத்தும் செறிவூட்டுற அந்த மிஷினில் கொடுத்து பண்ணுறாங்க இல்லைங்களா, பருப்பாகட்டும் அரிசி ஆகட்டும் எண்ணெய் ஆகட்டும், அந்த ப்ராசஸ். அதுக்கப்புறம் வைக்கிறது ஸ்டோரேஜ், எந்த கண்டெய்னரில் வைக்கிறாங்க, பிளாஸ்டிக்கா ரப்பரா இதில் வச்சுருக்காங்க, நாம் பயன்படுத்துறது இத்தனை விஷயம் இருக்குதுங்க. அப்போது ஒரு பொருள் நல்ல பொருளா கெட்ட பொருளான்னு உங்களுக்கு தெரியணும்னா உங்களுக்கு முதல்ல ஒவ்வொரு பொருளும் அப்படியே ரிவர்ஸில் போகணும். ஒரு அப்பளம் சாப்பிடும் பொழுது சிந்திக்கணும், இந்த அப்பளத்தை எப்படி தயாரிச்சிருப்பாங்க, அதுக்கு மூலப்பொருள் என்ன. அப்போ அந்த மூலப்பொருள் நல்லா இருந்தால் தானே அப்பளம் நல்லா இருக்கும். அரிசி, பருப்பு, குளியல் பொடி உட்பட, பல்பொடி உட்பட, மிளகா பொடி, இப்போ எல்லாமே நம்ம கடையில் போய் சீசை பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுறோம். அவங்க எப்படி தயாரிச்சாங்கன்னு யாருக்கு தெரியும்? புரிந்து கொள்ளுங்கள், எதை சாப்பிட வேண்டும் என்பதை நீங்கள் சரி செய்யாத வரை அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்ய முடியாது. நீங்க என்னதான் வித்த பண்ணாலும் உள்ள போற உணவுங்க அது ஒழுங்கா இருக்கணுங்க. அதனால சிம்பிளா சொல்றேன் கேளுங்க, இது சம்பந்தமா இன்னிலிருந்து ஆராய்ச்சி பண்ணுங்க. நான் ஒவ்வொன்றையும் பேசி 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 200க்கும் மேற்பட்ட பொருள்கள், சந்தனம் எப்படி ஒரிஜினலு, குங்குமம் எப்படி ஒரிஜினலு, எல்லாத்துக்கும் பதிவு போட்டிருக்கிறேங்க. healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல் போங்க, ஸ்க்ரோல் பண்ணுங்க. லேட்டஸ்டாக போட்ட வீடியோ மட்டும் பார்க்காதீங்க. நம்ம வந்து நியூஸ் சேனல் நடத்தலை, இன்னைக்கு செய்தி மட்டும் கேட்கறதுக்கு. நீங்கள் 10 வருஷம் முன்னால் போய் யூடியூப்ல பார்த்தாலும் அங்கே ஒரு புது சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ healer baskar அப்படி யூடியூப் சேனலில் போய் பிளேலிஸ்ட்டில் போய் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளை பற்றி பேசியிருப்பேன். 166 பொருள்களுக்கு மேலே எப்படி செய்யறதுன்னு யூடியூப்ல போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தாதான் முதல்ல நீங்கள் நல்ல பொருளுக்கும் கெட்ட பொருளுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சாதானே போய் வாங்க முடியும். முக்கியமாங்க உங்க வீட்டில் முக்கியமா 5 பொருளை உடனே மாற்றணும். அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, சர்க்கரை, இதுதான் அதிகமாக பயன்படுத்துறது. இந்த 5 பொருளே கெட்ட பொருளை வச்சுட்டு உங்க உடம்பு எப்படி நல்லா இருக்கும்? அப்படிதான் நோய் வரும். சரிலாம் செய்ய முடியாது. அப்புறம் அங்கே போனேன், இங்கே போனேன், அக்குபஞ்சர் போனேங்க, 4 முறை போனேங்க, காசு கொடுத்தங்க, அவர் ஒழுங்காகவே பார்க்கலன்னு அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. உங்கள் வீட்டில் சமையல் ரூமில் ஒரு 100-300 பொருள் இருக்கு. இந்த பொருளையெல்லாம் நீங்கள் மாற்றாத வரைக்கும் உங்கள் உடம்புக்கு அப்படிதான் நோய் வரும். அன்னமயம் கெட்டு போயிட்டே இருக்குதுங்க. முதல்ல 5 மாற்றிட்டீங்களா, அதை முதல்ல உறுதி செய்யுங்க, அப்புறம் மற்ற அப்புறம் பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், ஒரு வீட்டுக்குள்ளே போய் பாருங்க, நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா 500 பொருள் இருக்கும். பாத்ரூம்ல போய் பாருங்க, பேஸ்ட் இருக்கும், சோப்பு இருக்கும், ஷாம்பு இருக்கும், அங்கேயே 25 பொருள் இருக்கும். பாத்ரூம்ல போய் பாருங்க, டாய்லெட்ல போய் பாருங்க, அங்கே ஒரு 8 பொருள் இருக்கும். சமையல் ரூம்குள்ள ஒரு 300 பொருள் இருக்கும். இந்த மேக்கப் ரூம்ல பாருங்க, அங்கே ஒரு 250 பொருள் இருக்கும். மொத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 500 பொருள் இருக்குங்க. இந்த 500 பொருளையும் கெடுத்து வச்சுக்கிட்டு அன்னமய கோஷம் எப்படி ஒழுங்காகும்?
அஞ்சே அஞ்சு முதல்ல மாற்றுங்க. ஃபஸ்ட்டு நான் இன்னைக்கு, நாளைக்கெல்லாம் இல்லை, நாளை முதல் குடிக்க மாட்டேன் இல்லை, இன்னிலிருந்து இப்போ இருந்து குடிக்க மாட்டேங்கிறது தான் சரியான தீர்வு. அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, சர்க்கரை, இது உங்களுக்கு நல்ல பொருள் கண்டுபிடிக்க தெரியுமா? வாங்கி வீட்டில் வச்சுட்டீங்களா? இதை முதல்ல பண்ணுங்க. இதை செஞ்சாதாங்க மற்றதெல்லாம் செய்ய முடியும். பருப்பு கூடங்க, இப்போ இருக்கிற பருப்பே ஹைபிரிடுங்க. அந்த பருப்பு சாப்பிட்டா உங்களுக்கு புரோட்டீன்லாம் கிடைக்காது. அப்போ அது சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருமா இல்லையா? எலும்பு, பல்லு, முடி, இதெல்லாம் புரத சம்பந்தப்பட்டது. மசில்ஸ் எல்லாம் புரத சம்பந்தப்பட்டது. நம்ம சாப்பிட்ற பருப்பு நல்லா இல்லை, அப்போ அதுக்கு சம்பந்தப்பட்ட அன்னமய கோஷத்தில் பிரச்சனை வருது. அரிசி நல்லா இல்லை, உப்பு அதில் அயோடினை போட்டு, அதில் அயனை போட்டு, அதை போட்டு இதை போட்டு சால்ட்டு பயன்படுத்தி உப்பு சரியில்லை. சர்க்கரை அது வெள்ளை சர்க்கரை, சிந்தியுங்கள். எண்ணெய் அது லிக்விட் பேரஃபைன், அது பெட்ரோலியம் ப்ராடக்ட். கேட்டால் எல்லாரும் சொல்கிறீங்க அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்க. காஸ்ட்லியாக இல்லைங்க, நம்ம வந்து புரிஞ்சுக்கங்க. இங்கே ஒரு தத்துவத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. காஸ்ட்லியாக இல்லை, அதுதான் ஆக்சுவல் ப்ரைஸ். எவனோ ஒருத்தன் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு அதை விட கம்மி விலை இன்னொன்று கொடுத்து உங்களை திசை திருப்பியிருக்கான்னு அர்த்தம். காஸ்ட்லி கிடையாதுங்க, அதோட மேனுஃபேக்சரிங் அவ்வளோதான் காஸ்ட் வரும். இப்போ நீங்கள் ஒரிஜினல் சோப்பு செஞ்சீங்கன்னா ஒரு சோப்பு செய்யறதுக்கு ஒரு 30 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் குப்பையை போட்டு 5 ரூபாய்க்கு செஞ்சுட்டு உங்ககிட்ட 10 ரூபாய்க்கு கொடுப்பான். நீங்கள் உடனே அது கம்மியாக இருக்கு வாங்குங்க, அனுபவிங்க, கஷ்டப்படுங்க. பல பேர் இந்த நல்ல பொருளை வாங்காமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் காஸ்ட்லி, காசு அதிகமாக இருக்குது. ஆமாம், அப்புறம் எதுக்குங்க சம்பாதிக்கிறோம்? வீட்டுக்கு செலவு பண்ணுறீங்க, காருக்கு செலவு பண்ணுறீங்க, நகைக்கு செலவு பண்ணுறீங்க, ஆடம்பரம் என்னமோ பண்ணுறீங்க. இது நம்ம உயிரை காப்பாற்றுற, உடம்பை காப்பாற்றுற அத்தியாவசியங்க. இதுக்கு என்னங்க கணக்கு பார்க்க வேண்டியது இருக்கு? கரண்ட் பில்லு 500 ரூபா வந்துட்டு இருந்துச்சா, இப்போ 2000 ரூபா வருதா? பேசாம கட்டுறீங்களா இல்லையா? என்ன செய்யறது அப்படின்னு கட்டுறீங்களா இல்லையா? செல்போனுக்கு ரீசார்ஜ் 100 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருந்தீங்களா? இப்போ 500 ரூபாய்க்கு பண்ணலன்னா உங்களால் இயங்க முடியலையா இல்லையா? அதெல்லாம் ஏறுது இல்லை, ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அது காஸ்ட்லிங்கிறக்காக கரண்ட் பில் கட்டாமையா இருக்கிறோம், இல்லை செல்போன் வாங்காமையா இருக்கிறோம். அது எவ்வளவு கரண்ட் பில்லு கட்டுறது எவ்வளவு அவசியமோ, எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டோ, கையில் எல்லாரும் செல்போன் வச்சுக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, வைஃபை வச்சிருக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, டேட்டா போடுறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ, அதே மாதிரி முக்கியத்துவம் அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை, எண்ணெய், இந்த அஞ்சுக்கும் நீங்கள் கொடுக்காத வரை உங்கள் உடலும் ஒழுங்காக இருக்காது. அப்போ எல்லாத்தையும் கேட்டுட்டு அதை பண்ண, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அக்குபஞ்சர் போனாங்க, எல்லாம் பண்ணுங்க, எது சரியில்லைன்னு தயவு செய்து யாரையும் குறை சொல்லாதீர்கள். இந்த வினாடி அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை, எண்ணெயை தயவு செய்து நல்ல பொருளாக மாற்றுங்கள். நம்மெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை, இப்படி நெகட்டிவான எண்ணங்களோடு இருக்கிறோம். எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மனிதன் 24 மணி நேரமும் 365 நாளும் ஹாப்பியாக வாழ்றது எப்படிங்கிற அற்புதமான ரகசியத்தை, சீக்கிரட்டை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தினமும் 2 மணி நேரம், மாலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் 3000 ரூபாய். ஆமாங்க, 13 நாள் வகுப்பு, தினமும் 2 மணி நேரம், பல கெஸ்ட் வருவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த வகுப்பு உருவாக்குறதுக்கு பல பேர் பல மணி நேரம் பல நாட்கள் உழைத்து அருமையான ஒரு வகுப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஹெல்த்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக வாழ்வதற்கான அனைத்து ரகசியங்களையும் கொட்டி கொடுக்கிற இந்த வகுப்பு தான் the secret of happy life 13 நாள் அல்டிமேட் சேலஞ்ச். ஆமாங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்க. இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம், அதை நாம் செய்வோம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காத, எதிர்பார்த்து நடக்காத பல மாற்றங்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயே புதுமையாக ஒரு சேஞ்ச், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாற்றம், முன்னேற்றம், உயர்வு உங்களுக்கு ஏற்படலாம். கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.